ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று ஆதிசங்கர பகவத்பாதால் இயற்றிய சுப்ரமண்ய புஜங்க ஸ்தோத்திரத்தின் மூன்றாவது ஸ்தோத்திரத்தை இங்கு பதிவிடுகிறேன். முதலில் அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரிதேகம் மகச்சித்தகேகம் மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். அதாவது என்ன சொல்கிறார் ஆதிசங்கர் பகவத்பாதால்? மயூராதிரூடம், மயில் மீது ஏறி வருபவரும். ஆரூடம் அப்படின்னா ஏறி வர்றது. சுவாமிக்கு ரிஷபாரூடர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அம்பாள் சிம்மாரூடை அப்படின்னா அந்த வாகனத்தின் மேல் ஏறி வருபவர், வாகனத்தில் அமர்ந்து வருபவர் அப்படின்னு அர்த்தம். மயில் அப்படின்றது குகப்பெருமானுக்கு பிரிக்க முடியாத ஒரு விஷயம். முருகப்பெருமானை நினைச்சோன்னா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வேலும் மயிலும் தான். வேலிருக்க வினையில்லை, மயிலிருக்க பயமில்லை. அந்த மயில் வேதமே, வேதம்தான் மயிலாக இருக்குன்றது புராண வாக்கியம். அந்த மயில் வாகனத்தில் சுப்பிரமணியர் எப்போதும் ஆரோகணித்திருப்பதால் மயூராதிரூடன் வேதத்தில் இருக்கா, வேத சுரூபமாக இருக்க அந்த மயில் மேலே வர்றார். சூரபத்மனோட போரில் இந்திரனே சுவாமிக்கு மயிலாக வந்ததா புராண கதைகள் சொல்கிறது. சூரபத்மனை சுவாமி ரெண்டு கூறாக போடும்போது ஒன்று மயூரமாக மாறினதா புராணங்கள் சொல்கிறது. அவருக்கு இந்த மயிலுடைய விசேஷத்தினால் வர்ற நாமாக்கள்லாம் உண்டு. மயிலேறும் பெருமாள், சிகிவாகனன், மயில்வாகனன், மயூரபதி. இங்கே ஒரு விஷயத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். என்னென்னா, மயிலம் க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, அந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த மலை மயூராச்சலம்னு பேர். அவர் சுவாமிக்கு மயூராச்சலபதினு ஒரு பேர் உண்டு.
ஆக அந்த மயில், வேதஸ்வரூபமான அந்த மயில் மேலே சுவாமி ஆரோகணித்து வரார்ந்த மயூராதிரூடம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது மகா வாக்கிய கூட்டம். மகா வாக்கிய கூட்டம்ன்றது நான்கு மகா வாக்கியங்கள். ஒவ்வொரு வேதத்திலையும் ஒரு ஒரு மகா வாக்கியம் உண்டு. பிரக்ஞானம் பிரம்ம, அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அயமாத்மா பிரம்மா இப்படின்ற மகா வாக்கிய மகா வாக்கியங்கள்லாம் ஜீவ ஜீவனும் பிரம்மத்தில் ஐக்கியம், ஜீவனும் பிரம்மனும் ஒன்றே, ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றே அப்படின்றத முழங்கக்கூடியது தான் அந்த அத்வைத சாரத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த மகா வாக்கியங்கள். அந்த மகா வாக்கிய கூடத்தினால ஞானிகள்லாம் அனுசந்தானம் செய்யப்பெற்று ஞானத்தை அடையிறாங்க. ஸோ அந்த மகா வாக்கிய கூட்டார்த்தமாக இருக்கிறது இந்த பரம்பொருளான குகப்பெருமான் தான். வேத மகா வாக்கியங்களாக இருப்பவரும் இவர்தான் அப்படின்றதான் இந்த பதத்தினுடைய பொருள். அடுத்தது மனோஹாரி தேகம். மனோகரம் அப்படின்னா மனதுக்கு இனிய, மனதுக்கு இனிய அழகிய, மனோஹாரி மனோகரம். முருகன் அப்படின்னாலே அழகு அப்படின்னு பேர். கந்தசஷ்டி கவசத்தில் கூட ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜபித்து உகந்தி நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் மசமாய் திசை மன்னர் என்மர் சேந்தங்கருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மையளித்திடும். அடுத்தது என்ன சொல்றார்? நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். முருகனை வழிபட்டா அழகு, அழகு நம்மளுக்கு வருமா? நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். ஆக முருகன், முருகு அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். அழகென்ற சொல்லுக்கு முருகன் நம்ம ஒரு பாட்டு நிறைய கேட்டிருப்போம். டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய அந்த பாடல் அழகெல்லாம் முருகனே. ஆக அந்த முருகன் அப்படின்னாலே அழகு அப்படின்னு அர்த்தம். மனோஹாரி தேகம், அழகிய வடிவினர், மனதுக்கு இனிய வடிவினர். அழகு ஒரு பக்கம் இருந்தாலும் அது மனதுக்கு இனிமையாக இருக்கிற அழகாக இருக்கணும் இல்லையா? அழகாக இருக்கவங்களாம் மனதுக்கு இனிமையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க குணங்கள் அப்படின்றது வந்து வேறுபடலாம். அப்போ அந்த அழகும் மனதுக்கு இனிய தோற்றமும் கொண்டவர் தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி.
மகச்சித்தகேகம், மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இவர்களுடைய உள்ளத்தை கோயிலாக உடையவர். அவங்க சதா வந்து தியானம் பண்ணுறது அந்த முருகப்பெருமானை தான். மகச்சித்த கேகம், எல்லாரும் தன்னுடைய ஹிருதயத்தில் எப்பொழுதும் அந்த சித்தர்கள் ரிஷிகள்லாம் வந்து இந்த குகப்பெருமானை தான் போற்று போற்றி வழிபடுகிறார்கள். மகச்சித்த கேகம். மகி தேவ தேவம், மகி அப்படின்னா பூமி, மகிபதி, மகிபதின்றது விஷ்ணுக்கு இன்னொரு பேர். மகி தேவ தேவம், பூமியில் இருக்கிற தேவர்களுக்கு எல்லாம் தேவனாகப்பட்டவன், பூமியில் இருக்கிற தேவர்களுக்கெல்லாம் தேவனாகப்பட்டவன் மகீதேவ தேவம், அரசர்களுக்கெல்லாம் அரசனாகப்பட்டவன், தேவத்துவம் நிரம்பிய ரிஷிகளுக்கெல்லாம் தலைவன். அதனால் மகீதேவ தேவன்றது இந்த பூமியில் இருக்கிற எல்லாத்துக்கும் அவன்தான் அரசன், அரசனுக்கெல்லாம் அரசன். மகா வேத பாவம், மகாவேதம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். முன்னாடி வந்து ஒரு பதத்தை மகா அந்த பதத்தை சேர்க்கும்போது உயர்ந்ததாகுது. மகாவேத பாவம், வேதத்தினுடைய உட்பொருளானவன். மகாதேவ பாலம், பரமேஸ்வரனுடைய குமாரன். பஜே லோகபாலம், இப்படிப்பட்ட குகப்பெருமான், இப்படிப்பட்ட லோகத்தை காக்கக்கூடிய குகப்பெருமானை ஹிருதயத்தில் வைத்து வழிபடுகிறேன். மயூராதிரூடம் மகாவாக்கியகூட்டம் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். மயில் மீது ஏறி வருபவரும் மகா வாக்கியங்களின் உட்பொருளுமானவரும் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேகம், மனதுக்கு இனிய அழகிய வடிவினரும் சித்தர்கள் யோகிகளினுடைய ஹிருதயத்தை கோயிலாக உடையவரும் உள்ளத்தை கோயிலாக உடையவரும் மகீதேவதேவம் மகாவேதபாவம், பூமியிலுள்ள அரசர்களுக்கெல்லாம் அரசருமானவரும் வேதத்தின் உட்பொருளும் ஆனவரும் மகாதேவ பாலம் பஜேலோ கபாலம், மகாதேவனும் குமாரனும் லோகத்தையெல்லாம் ரட்சிப்பவருமான அந்த குகப்பெருமானை வழிபடுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். திருப்பி இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை பாராயணம் பண்ணுறார். மயூராதிரூடம் மகாவாக்கியகூட்டம் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேகம் மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். இதில் சுவாமியினுடைய மகிமையை சொல்கிறதா இருக்குது. இந்த ஸ்லோகத்தினுடைய சுவாமி எப்படி வரார், அவருடைய ஸ்வரூபம் எப்படிப்பட்டது, அந்த அவருடைய மகிமையை இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இது இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துடைய மூன்றாவது ஸ்லோகம். அனைவரும் ஒவ்வொருவரும் பாராயணம் செய்யும்போது அர்த்த ஞானத்துடன் நம்பல் நம்ம எல்லாமே பாராயணம் பண்ணும்போது அந்த பாவம் நம்மளுக்குள்ளே ஸ்திரப்படும். அப்போ தான் நம்ம அந்த வழிபடும்போது அந்த பாவனையோடு வழிபடும்போது நமக்குள்ள அந்த சக்தி பிரகாசிக்கும். ஆகவே அந்த குகப்பெருமான் எல்லோரில் உள்ளும் இருந்து அனுகிரகம் செய்து நன்மைகள் பல அளித்து அனைவருக்கும் வாழ்வில் வளத்தை வழங்கி அருள் புரிய அந்த குகப்பெருமானை பிரார்த்தித்து இந்த மூன்றாவது ஸ்லோகத்தினை சமர்ப்பித்து மீண்டும் அடுத்த ஸ்லோகத்துடன் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன் என்று கூறி நமஸ்காரங்களுடன் முடித்துக்கொள்கிறேன்.